அன்று எம்ஜிஆருக்கு உலகம் சுற்றும் வாலிபன் படத்தை வெளியிட தடை செய்த அரசு இன்று ஜனநாயகன் படத்துக்கு சிக்கல் ஏற்படுத்த நினைக்கிறது. விஜய் இந்த சிக்கலிலிருந்து மீண்டும் அரசியலில் வெல்வாரா? வாங்க பார்க்கலாம். எம்ஜிஆர் அவர்கள் திமுகவை விட்டு வெளியே வந்த பிறகு வெளிவந்த சில படங்கள் அவருக்கு மிகப்பெரிய சோதனையை ஏற்படுத்தியது. அன்றைய அரசு எம்ஜிஆர் மாஸ் பண்ணி அதையெல்லாம் முறியடித்து படத்தை வெளியிட செய்து வெற்றி வாகை சூடினார். உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படம் உருவாகி கொண்டிருந்த பொழுது வெளிநாடுகளில் எடுக்கப்பட்ட பிரதிகளை தீ வைத்து கொளுத்தினார்கள். எம்ஜிஆர் அவர்கள் எடிட்டிங் டேபிளில் அமர்ந்து அந்த காட்சிகளெல்லாம் மேட்ச் செய்து அந்த காட்சிகளை எடிட் செய்தார். அதே போல உலகம் சுற்றும் வாலிபன் படப்பிடிப்பு நடக்கும் இடங்களுக்கு அன்றைய ஆளும் கட்சியின் ரகசிய உளவாளிகள் எம்ஜிஆர் என்ன செய்கிறார், எப்படி படமாக்குகிறார் என்றெல்லாம் அவ்வப்போது தலைமைக்கு தகவல் அனுப்பி கொண்டே இருந்தார்கள். எம்ஜிஆருக்கு இந்த விஷயமெல்லாம் தெரிந்தும் கூட படத்தில் என்ன காட்சி எடுக்கிறோம் என்பதை முன்கூட்டியே யாருக்கும் சொல்லாமல் படப்பிடிப்பில் எம்ஜிஆர் சொல்லி நடித்தார்கள். உலகம் சுற்றும் வாலிபன் படத்தில் புத்த கோயிலில் நம்பியாரும் எம்ஜிஆரும் மோதும் சண்டை காட்சிகள் படப்பிடிப்பு எடுக்க வேண்டிய நேரத்தில் இந்த புத்த கோயிலுக்கு எங்கிருந்தோ ஒரு உத்தரவு, இங்கே அப்படி எடுக்கக்கூடாது என்று சொல்லப்பட்டதால் எம்ஜிஆர் அவர்கள் இதுவும் ஆளும் கட்சியின் தலையீடு என்பதை புரிந்து கொண்டார். அதன் பிறகு ஓரிரு காட்சிகள் மட்டும் எடுத்துக்கொள்கிறோம் என்று சொல்லிவிட்டு அதே போல சத்யா ஸ்டுடியோவில் புத்த கோயில் ஒன்று உருவாக்கப்பட்டு அந்த புத்த கோயிலில் தான் நம்பியாரும் எம்ஜிஆரும் சண்டை போடுவதாக அந்த காட்சி படமாக்கப்பட்டு மகத்தான வரவேற்பை அடைந்தது. இப்படியெல்லாம் எம்ஜிஆருக்கு தொந்தரவு மேல் தொந்தரவு கொடுத்து கொண்டிருந்தார்கள். அதன் பிறகு படம் வெளியாகும் சமயத்தில் சந்தித்த சவால்கள், எம்ஜிஆர் அடைந்த சோதனைகள் எல்லோருக்கும் தெரியும். தமிழ்நாட்டில் போஸ்ட் ப்ரொடக்ஷன் செய்தால் இடையூறு ஏற்படும் என்று எம்ஜிஆர் மும்பை சென்று அங்கு போஸ்ட் போட சொல் முடித்துக்கொண்டு அங்கிருந்து படப்பெட்டிகளை மறைத்து கொண்டு வந்து இங்கே இறக்கினார். படத்தில் ஏதாவது ஆளுங்கட்சிக்கு தவறாக வசனம் இருந்தால் அல்லது காட்சி வைக்கப்பட்டிருந்தாலோ ஃபர்ஸ்ட் நாளே படம் ஓடும் தியேட்டர் அன்றைய ஆளும் அரசு கலாட்டா செய்ய திட்டமிட்டிருந்தார்கள். ஆனால் எம்ஜிஆர் அவர்கள் பல கோடி போட்டு இந்த படத்தை எடுத்திருக்கிறோம், எந்த பிரச்சனையும் வரக்கூடாது என்று கவனமாக கதையில் மட்டும் கவனம் செலுத்தி ஆளும் அரசை பற்றி ஒரு வார்த்தை கூட தவறாக சொல்லாமல் எந்த நையாண்டியும் செய்யாமல் படம் எடுத்திருந்தார். அது எம்ஜிஆருக்கு ஒரு நிம்மதியை கொடுத்தது. படத்தை பார்த்த ஆளும் கட்சியினர் நம்மை தாக்கி ஒரு வசனம் கூட இல்லை என்று சொன்னவுடன் ஆளும் தரப்பும் கொஞ்சம் அடக்கி வாசித்தது. ஆனால் எம்ஜிஆர் அவர்கள் தன்னை நம்பி லட்சக்கணக்கான தொண்டர்கள் இந்த படத்துக்கு வருவார்கள், நாம் ஏதாவது அவர்களுக்கு சொல்ல வேண்டுமே என்று அவர் நினைத்தார். அதனால்தான் படத்தின் டைட்டில் காட்சியில் நமது வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும், இப்படை தோற்கின் எப்படை வெல்லும் என்ற ஒரு பொதுவான ஒரு பாடலை வைத்து ரசிகர்களுக்கு புரிய வைத்தார். ரசிகர்களும் அதை புரிந்து கொண்டு விசிலடித்து அந்த பாடல் அடங்கும் வரை கைத்தட்டி வரவேற்று ஒன்ஸ் மோர் கேட்ட காலமெல்லாம் உண்டு. இப்படி சோதனைகளெல்லாம் தவிடுபடியாக்கி மாபெரும் வெற்றியடைந்த படம் தான் உலகம் சுற்றும் வாலிபன். அதன் மூலம் எம்ஜிஆர் அவர்கள் tamilcinema வரலாற்றில் அழிக்க முடியாத ஒரு மாபெரும் சரித்திரத்தை எழுதி காட்டினார். இப்பொழுது விஜய் அவர்கள் பிரச்சாரத்தின் போது கரூரில் நாற்பத்தி ஒரு பேர் இறந்தார்கள். அவருக்கு மிகப்பெரிய சதி வேலைகள் பின்னப்பட்டு அவரை பெரும் இக்கட்டில் தள்ளி இருக்கிறது இன்று ஆளும் அரசு. ஒரு மேடையில் ஒரு கூட்டம் நடத்தப்பட்டால் அதற்கு பாதுகாப்பு தர வேண்டியது ஆளும் கட்சியின் கடமை.
ஆர்ப்பாட்டம் அதிகமாக இருந்தால், நடத்த முடியாத சூழ்நிலை இருந்தால் அந்த கூட்டத்தை ரத்து செய்ய வேண்டியது ஆளும் அரசின் கடமை. இதையெல்லாம் செய்யாமல் திருமாவளவன் விஜயை கைது செய்ய வேண்டும் என்கிறார். நாக்கிலே சனியனை வைத்துக்கொண்டு புரட்சித் தலைவரை கரித்து கொண்டிருக்கும் சீமான் செந்தில் பாலாஜியின் டப்பிங் வாய்ஸாக பேசிக் கொண்டிருக்கிறார். திமுகவின் வாடகை வாயெல்லாம் இன்று விஜய்க்கு எதிராக பேசிக் கொண்டிருக்கிறது. ஆளும் தரப்பு விஜய்க்காக ஒரு பெரிய ஸ்கெட்சை போட்டு நடத்தி கொண்டிருக்கிறது என்று தேமுதிக தலைவர் பிரேமலதா அவர்கள் கூறியிருக்கிறார். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூறும் பொழுது பல சந்தேகங்களை, கேள்விகளை எழுப்பியிருக்கிறார். கூட்டத்தில் ஆம்புலன்ஸை விட்டது யார்? பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய அரசாங்கம் மற்றவர்கள் மேல் பழியை சுமத்துவது சரியா என்று கேட்கிறார். சமீபத்தில் நடந்த பெண்கள் விளையாட்டுப் போட்டி ஒன்றில் சபாநாயகர் அப்பாவு கலந்து கொண்டார். அதில் கையெழுத்திட சொன்னார்கள். கோப்பை வென்ற பெண்கள் அனைவரும் டிவிகே டிவிகே என்று எழுத திமுகவினர் அதிர்ந்து போய்விட்டார்கள். இப்படி இளைஞர்கள் எழுச்சி அதிகமாகவே இருக்கிறது. நாற்பத்தி ஓரு பேர் இறந்தார்கள். அந்த குடும்பங்கள் இதுவரை விஜய் மீது எந்த குற்றச்சாட்டும் சொல்லவில்லை. விஜய் பஸ்ஸில் வந்து கொண்டிருக்கும் பொழுது இரண்டு பேர் சரிந்து விழுந்தார்கள். அவர்கள் இதுவரை எந்த புகாரும் சொல்லவில்லை. இதற்காக விஜயின் பிரச்சார வாகனமான பஸ்ஸை பறிமுதல் செய்வோம் என்கிறார்கள். எப்படி பறிமுதல் செய்ய முடியும்? அதே போல அந்த இளைஞர்களை கைது செய்ய போகிறோம் என்கிறார்கள். எப்படி கைது செய்ய முடியும்? சட்டத்தில் இதற்கு இடம் இருக்கிறதா என்பது பலரும் வினா எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள். புஸ்ஸி ஆனந்த், நிர்மல்குமார் டெல்லி சென்று விட்டார்கள். டெல்லியில் உச்சநீதிமன்றத்தில் ஜாமீன் மனு தாக்கல் செய்து கொண்டிருக்கிறார்கள். விசாரணையில் நிச்சயமாக அது பாசிட்டிவாக வரும் என்று இணையதளத்தில் பேசப்பட்டு வருகிறது. இப்பொழுது விஜய் நடித்த ஜனநாயகன் பெங்களூருக்கு பொங்கலுக்கு வெளிவரப்போகிறது. இந்த படம் வரும்போது உலகம் சுற்றும் வாலிபனுக்கு இருந்த அத்தனை இக்கட்டுகளும் இந்த படத்துக்கு இருக்கும் என்று சோசியல் மீடியாவில் பலரும் பேசி வருகிறார்கள். டிக்கெட் கட்டணம் அதிகமாக இருந்தால் தியேட்டரின் மீது நடவடிக்கை எடுக்கப்படும். கூட்டம் அதிகமாக இருந்தால் விஜய் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும். படத்திற்கு எந்த அளவுக்கு நெகட்டிவ் பப்ளிசிட்டி பரப்ப முடியுமோ அந்த அளவுக்கு ஆளும் I T wing தயாராக இருக்கிறது. இப்படி அன்று எம்ஜிஆருக்கு உலகம் சுற்றும் வாலிபன், இன்று விஜய்க்கு ஜனநாயகன். இதிலிருந்து விஜய் மீண்டு வருவாரா? மீண்டும் வருவார் என்றுதான் சொல்கிறார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம்.